உங்களுக்கு ஈஸியாக இருக்குமா ஒர்க் பண்ணுறது? சொல்லி கொடுக்குறதுன்னா நல்லா படிக்கப்பா. All the best.
தேவையான எல்லா தேவைகளையும் நீங்கள் நிறைவேற்றிருங்க அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, சார்ட்டு பேசிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, எங்கள் அப்பா இங்கே வேலை பார்த்தாங்க, அமைச்சருடைய தந்தை அவர்கள் இங்கே வந்து ஆசிரியராக பணியாற்றி இருக்கிறாங்க, அதனால நாங்கள் இந்த பள்ளியை மாதிரி பள்ளியாகவே உருவாக்குவதற்கு நாங்கள் முயற்சி செய்கிறோம் அப்படின்னு. சந்தோஷமாக கைதட்டலாம். மாதிரி பள்ளினா மாடல் ஸ்கூல், எல்லா தேவைகளுமே இங்கு நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப ஒரு மாதிரி பள்ளியாகக்கூடிய பள்ளியில் படிக்கக்கூடிய நாம் நம்ம மாவட்டத்துக்கே முன்மாதிரியான மாணவர்களாக விளங்க வேண்டும். அதுக்கு முயற்சி செய்யலாமா?